ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. சபின்ட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயாச்சு. அங்கே போனீங்கன்னா இடம் பார்த்தா எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு இடம் கிடச்சிச்சு. ஏதோ உள்ளே போய் உட்காந்துற மாதிரி இருந்துச்சு. போனோடனே ஒரு இலையை போட்டாச்சு, கிளாஸில் தண்ணி ஊற்றியாச்சு. என்னமோ நான் ஏ- வான்னு சொல்லி கூப்பிட்டு போனது எனக்கு. ஆனால் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக புரோட்டா வந்துருச்சு, சால்னா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. ஆனால் எனக்கு வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலாக சிக்கன் ரைஸும் கொண்டு வந்துட்டாங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு வாய் வச்சேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் சிக்கன் மட்டும்தான் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே நல்லாவே இல்லை. அவங்க ம் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஆம்லேட்டு, புரோட்டா, அப்புறம் சால்னாவெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போக போக லாஸ்ட்டு ஒன்றுமே நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆசையோடு போனேன், ஆனால் எனக்கு அதுக்கு ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கன்னு அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கும் பிடி பிடிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டு கடையில் போடுற சிக்கன் ரைஸு தான் ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹோட்டல் உள்ளது நல்லாவே இல்லை. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அந்த காசுக்கு ஒர்த்தே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நூறுரூபாவோ நூற்றி இருபது ரூபா வாங்கினாங்க. ஆனால் ஒர்த்தே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய். இது நல்லா இருக்கு.